புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரஜினியைப் போலவே விஜயும் அரசியலிலிருந்து விலகி விடுவார். விஜயால இந்த அரசியலையெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. மிக பெரும் மன குழப்பத்தில் இருக்காரு. அவரால் இனி எதையுமே செய்ய முடியாது அரசியல் ரீதியாக அப்படின்ற மாதிரிலாம் பிரபல நடிகர் Sv Sekar அவர்கள் சொல்லி இருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏன் அப்படி சொன்னார், என்ன ஆச்சு, திடீரென சொல்ல என்ன காரணம் அப்படின்றத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கரூரில் காலமான அந்த அப்பாவி மக்கள் 41 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள். பிரச்சாரத்தை ஆரம்பித்து ஒரு மாசத்துக்குள்ளாரவே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துட்டு வராரு. இந்த நிலையில தொடர் நெருக்கடிகளால விஜய் அவர்கள் ரஜினியை போலவே அரசியலை விட்டு விலகும் முடிவை விரைவில் எடுப்பார் அப்படின்னுட்டு நடிகர் Sv Sekar அவர்கள் சொல்லியிருப்பது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கரூர் பிரச்சாரத்தில் என்ன நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி விஜய் அவர்கள் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். காலையில் 8:45 மணிக்கு நாமக்கல்லில் பிரச்சாரம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் விஜய் அவர்கள் அன்றைய தினம் காலை அதே நேரத்தில் தான் சென்னை நீலாங்கரை வீட்டில் இருந்தே புறப்பட்டிருக்கிறார். இதனால் நிகழ்ச்சி நேரம் முழுவதுமாக தாமதமானது. கரூரில் மதியம் 12 மணிக்கு பிரச்சாரம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் விஜய் கிட்டத்தட்ட 6 முதல் 7 மணி நேரம் தாமதமாகத்தான் வந்தார். இதனால் ஏகப்பட்ட தொண்டர்கள் அங்கே கூடிட்டாங்க. கடும் வெயில்லையும் தண்ணீர் உணவு இல்லாமையும் காத்திருந்தாங்க. மாலையில் விஜய் வந்தபோது அவரை நேரில் பார்க்க மக்கள் திடீரென முன்பக்கம் நெருங்கியதால பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் 41 பேர் காலமாகியிருக்காங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. சரி, இந்த முடிந்து போன கதையை விடுங்க. விஜய் அவர்கள் கரூரில் பேச்சை முடித்து கொண்டு திருச்சிக்கு கிளம்பும் போதே நிறைய பேர் காலமாகி இருந்தாங்க. அது பற்றி கேள்வி கேட்ட போதே பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே சொல்லலை அப்படின்றது பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிந்தும் சென்னைக்கு அவர் சென்றது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு, இப்படி ஒரு சம்பவம் நடந்து 3 நாட்கள் கழித்து இது பற்றி விளக்கம் கொடுத்தது மூன்றாவது தவறு. உடனடியாக அந்த இடத்திற்கு வராதது நான்காவது தவறு. இப்படி பல தவறுகள் அவர் மீது இருக்கின்றது. சரி, இதையும் விட்டுருவோம். தற்போது அந்த கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar, Aadhav Arjuna உள்ளிட்ட பலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க.
இப்படியாப்பட்ட ஒரு மிக முக்கியமான நிலையில தான் சட்ட ரீதியாகவும் பொது வெளியிலையும் விஜய் அவர்கள் கடுமையான நெருக்கடியை சந்தித்துட்டு வரார். இதுவரைக்கும் அவரை ஆதரித்து வந்த சிலரும் தற்போது கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில் முன்னாள் எம்எல்ஏவும் நடிகருமான Sv Sekar அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் சம்பவத்தால் விஜயின் மேக்கப் கலைந்து விட்டது என்று ரொம்ப கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இது தொடர்பாக மேலும் அவர் சொல்லும்போது, கரூர் சம்பவத்தில் விஜயின் மேக்கப் கலைந்து விட்டது, இப்படி பிரச்சனை வரும் என்று தெரிந்துதான் ரஜினிக்கு அரசியல் செட் ஆகலை அப்படின்னுட்டு அவர் அரசியலை விட்டே விலகிட்டார். தண்ணீர் தெளிவாக இருந்தாலும் உள்ளே காலை விட்டால்தான் என்ன இருக்குன்னு தெரியும், உள்ளே முதலை இருக்கு அப்படின்றதும் தெரிய வரும். 27,000 பேர் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத விஜய் 10 கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்? கரூர் விவகாரத்தில் விஜயை கைது செய்து அவரை இன்னும் பெரிய ஆளாக்க திமுக அரசு முயற்சிக்காது நிச்சயம். அதே நேரத்தில் Rajinikanth ஐ போல விஜயும் அரசியல் களத்திலிருந்து நிச்சயம் பின்வாங்கி விடுவார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலையும் Sv Sekar அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார். Sv Sekar அவர்கள் சொல்வதைப் போல விஜய் அவர்கள் அரசியல் களத்திலிருந்து பின்வாங்கி விடுவாரா, அரசியலிலிருந்து விலகி விடுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.